வணக்கம் மக்களே, ஒரு இரங்கல் செய்தி. நம்ம சகானந்த அம்மா இருக்கிறாங்களே, அவங்க கணவர் சகாயராஜ் வந்து 2 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டார். எனக்கு கூட பிறக்காத அண்ணன் என்னையும் அழ வச்சிட்டார். ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் நல்லா பேசணும், பழகணும். ஒரு வருஷமாக அந்த அண்ணனோட நான் பேசி பழகிருக்கிறேன். அவரை நான் அதிகமாக சகாசிங்கம் சகாசிங்கம்னு சொல்லுவேன். ஏதாவது வம்பு கிம்பு இழுத்து காமெடி பண்ணுவேன். அவரும் ஜாலியாக பேசுவார். தங்கமான மனுஷன். யாரையும் இது வரைக்கும் கஷ்டப்படுத்துனது கிடையாது. இல்லாதவங்களுக்கு கூட கொடுத்து உதவுவார். மற்றவங்க காசுக்கும் அவர் ஆசைப்பட்டதில்ல, விட்டு கொடுத்து கூட போயிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அண்ணன். யாரையுமே நான் அதிகமாக அண்ணன் சும்மா வாயால் தான் கூப்பிடுவேன், அதிகமாக யாரையும் கூப்பிட்டதில்ல. ஆனால் என் வாழ்க்கையில் அந்த அண்ணாமலையார் சத்தியமாக சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நான் உணர்வுபூர்வமாக நினைக்கிறது சகாயராஜ் அண்ணன், சகாசிங்கம். அவர் மட்டும்தான் அண்ணா அண்ணானே தான் கூப்பிடுவேன். லைவில் வந்து சகாசிங்கம் சகாசிங்கம்னு சொல்லி காமெடி பண்ணுவேன். ரொம்ப தங்கமான மனுஷன். என்னாலே ஒரு வருஷம் பேசி பழகுறோம், என்னாலேயே தாங்கிக்க முடியலையே. அந்த அம்மாலாம் இப்போ எவ்வளோ மன வலியில் இருக்குதுன்னு தெரியல, அவ்வளோ வலியில் இருக்குது. என்னால் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே.